ஆசிரியர் தேர்வு வாரியம் TET தேர்வுக்கான ஆல் டிக்கெட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆல் டிக்கெட்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp group link, அதுக்கப்புறம் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் இணையுங்க. டிஆர்பி மூலமாக நடத்திட்டு வர ஒரு முக்கியமான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது TET தேர்வு. இந்த TET தேர்வுக்கான Hall Ticket வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதனால் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். TET paper 1 வந்து பார்த்தீங்கன்னா 15/11/2025 மற்றும் TET paper 2 வந்து பார்த்தீங்கன்னா 16/11/2025 ஆகிய தேதிகளில் வந்து தேர்வு வந்து நடக்கிறதா இருக்குது. இந்த தேர்வுக்கான ஆல் டிக்கெட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா trb1ucanapply.com/loginன்ற URL மூலமாக 3/11/2025 முதல் வந்து நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்யலாம். அதை பதிவிறக்கம் செய்யறதுக்கு நீங்கள் டிஆர்பி உடைய வெப்சைட் ஆன்லைன் வெப்சைட்க்கு வந்து போயிடுங்க, அஃபிஷியல் வெப்சைட். அதில் Hall Ticket டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் உங்களுடைய லாகின் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு வந்து போட்டிங்கன்னா சைன்இன் என்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். போட்டுட்டு இது கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான அந்த டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Hall Ticket டவுன்லோட் அப்படின்ற லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆல் டிக்கெட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.